ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்ராதில் இருக்கக்கூடிய ரश्मिरथी, அதில் சரித்திர சித்திரன் செகண்ட் இதில் வரும் இல்லையா, அந்த சரித்திர சித்திரனில் ஃபிஃப்த் ஒன் துரோணர் அவர்களினுடைய அந்த சரித்திர சித்திரன் அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாம். I hope எல்லாரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க நம்புறேன், நினைக்கிறேன். தயவு செய்து நல்லா படிங்க. எக்ஸாம் வந்துருச்சு இல்லையா, இன்னும் என்ன மிஞ்சி போனால் ஒரு ஒன் மந்த்து தான் நம்ம கையில் ஃபுல்லாக இருக்குது. ஸோ தயவு செய்து நல்லா படிங்க. எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அப்ளை பண்ணலையா அப்படின்றதையும் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாமா? द्रोण மகாபாரத் கயி மகாரதியோं கி கஹானி ஹே. நம்ம ஆல்ரெடி இந்த லைன் வந்து பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? மகாபாரதம் அப்படின்றது வந்து நிறைய மகாரதி அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ கர்ணர், அர்ஜுன், அர்ஜுனன், அப்புறம் வந்து பீஷ்மர், யுதிஷ்டர் அப்படின்னு நிறைய, துரியோதன் அப்படின்னு நிறைய போயிட்டே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நிறைய பேர்களுடைய கதையாக இருக்கு. द्रोण ब्राह्मण है फिर भी वीरता में वे किसी भी क्षत्रिय से कम नहीं है. துரோணர் வந்து ஒரு பிராமணராகத்தான் இருந்தார். ஆனாலும் ஃபிர்பி அவர் வந்து வீரத்தில், வீரத்தாமே வீரத்தில் எந்த ஒரு சத்திரியனுக்கும் குறைவாக இல்லை. கம் நஹி, வீரத்தில் வந்து சத்திரியர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அவர்களை விட எந்த விதத்திலும் அவர் குறைவாக இல்லை. வே ஆச்சாரியகை அவர் ராஜகுமாரோं கா சிக்ஷா தேத்தே ஹை. அவர் வந்து ஒரு பெரிய ஆச்சாரிய அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ராஜாக்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு கருத்துக்கள் சொல்லக்கூடியவர், அந்த மாதிரி ஒரு பெரிய நிலைமையில இருந்தவர் தான். ஆனாலும் அவர் வந்து அதோட இளவரசர்களுக்கு வந்து சிக்ஷா கல்வியையும் வழங்கினார். வேஹி கௌரவோ அவர் பாண்டவோं கோ அஸ்திர சஸ்திர கி சிக்ஷா தேத்தே ஹே. அவர் வந்து கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு கல்வி மற்றும் வீரம் இது சம்பந்தமான எல்லா பாடங்களையும் கற்றுக் கொடுத்தார். இப்போ ரश्मिरथी அப்படின்றது என்னென்னவாக இருக்கு அப்படின்றாங்க. கர்ணுகி வீரத்தாக்கி கஹானிஹே. ஃபர்ஸ்ட் வந்து கர்ணனினுடைய வீரத்தை சொல்லக்கூடிய கதை தான் இந்த ரश्मिरथी. கர்ணுகி தான் கி கஹானிஹே, கர்ணனினுடைய தானத்தை அவர் கொடைவள்ளல் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லக்கூடிய கஹானி. ரश्मिरथी அப்படின்றது முழுவதும் கர்ணனினுடைய சார்ந்த, கர்ணனை சார்ந்த விஷயங்கள் தான் நமக்கு தெரியும் இல்லையா? இதனுடைய சாராம்சம், சரித்திர, இஆர்சி இதெல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ நமக்கு தெரியும். அடுத்து கர்ணிக்கு தயாக்கி கஹானி, அவனுடைய தயால குணம் அதை பற்றின விஷயங்களும் இருக்கு. இஸ்லியே அதனால இஸ்மே ஆச்சாரிய துரோன் கம் பங்கியோं he பிராப்து கர் சகேஹே. ஸோ அதனால இதுல ஆச்சாரிய துரோன் அவர்களை பற்றி, துரோணரை பற்றி கம்மியான பேரா கம்மியான விஷயங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது நம்ம எல்லாருடைய அர்ஜுனர் அப்புறம் எல்லா துரியோதனன் எல்லாரை பற்றி பார்க்கும்போதும் இந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா இது வந்து கர்ணனினுடைய கதை, அதனால கர்ணனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இது எல்லா இதுலேயும் சொல்றாங்க.
कौरव और पांडव शिक्षा समाप्ति के बाद भारी भीड़ के सामने अपना कौशल दिखाते हैं. இது வந்து நம்ம என்ன சொல்றது, இந்த விஷயம் வந்து இது பொதுவான விஷயம். இது வந்து இந்த ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஏழு எட்டு லைன் நம்ம அதை படிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது என்ன கேட்குறாங்க அப்படின்றத பொறுத்து எல்லாத்துக்கும் அதவே எழுதலாம் இல்லையா? அப்படிதான் இருக்கு இந்த rashmirathi. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. rashmirathi வந்து அப்படியே ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா சரித்திர கேட்டாலும் சரி, யார்சி கேட்டாலும் சரி, சாராம்சம் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயங்கள் அதுதான். அதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும் இல்லையா? ஓகே, கௌரவர்களும் பாண்டவர்களும் கல்வியை முடித்த பிறகு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தும் திரளான ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தில் வந்து தங்களுடைய கௌஷல் திறமையை காட்ட வேண்டும். சப் லோக் அர்ஜுன் கி பிரசன்சா கர்த்தேகே. எல்லா மக்களும் அர்ஜுனரை வந்து புகழ்ந்தாங்க. இசி சந்தர்ப்புமே கர்ண அர்ஜுன் கோ லல்கார்த்தாகே. ஸோ இந்த சமயத்துல கர்ணன் வந்து அர்ஜுனனை வந்து கூப்பிட்டாங்க, நீ எங்கூட போரிடு அப்படின்னு. கிருபாச்சாரிய கிசி தரக் பரிஸ்திதி கோ சம்பால்னே ஹை. ஸோ கிருபாச்சாரியார் வந்து எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவர். காரியக்கிரம சமாப்தா ஹோத்தா ஹை द्रोण அர்ஜுன் கோ அப்னே சாத் லேக்கர் ஜாத்தே ஹே. அந்த பிரச்சனையை வந்து அவர் அங்கே ஃபேஸ் பண்ணியிருப்பார். அதை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? என்ன அப்படின்னா, நீ வந்து இந்த குலத்தில் பிறந்தவன் இல்லை, நீ வந்து உயர்குலம் கிடையாது அப்படின்னு சொல்லி கர்ணனை கேவலப்படுத்தியிருப்பார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சமாப்து ஹோத்தாயே, அந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு द्रोण அர்ஜுன் கோ அப்னே சாத், துரோணர் வந்து அர்ஜுனனை தன்னோட வந்து கூட்டி போயிடுவார். வே அர்ஜுன் சே கஹ்தே ஹே கி ஹே அர்ஜுன், அர்ஜுனிட்டம் சொல்றாரு, ஹே அர்ஜுனா யஹ் முசீபத்து கஹா சே ஆயி ஹே, இந்த ஒரு கஷ்டம், இந்த ஒரு சந்தர்ப்பம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கேட்கறது வந்து யாரன்னா இந்த ஆபத்து, இந்த ஒரு கஷ்டம் அப்படின்றத வந்து கர்ணனை மீன் பண்றாங்க. யஹி சோச் ரஹாகும், அதை தான் யோசி, நான் யோசிக்கிறேன். மே ஜான்தா ஹூம் கி தும்சே முகாபலா கர்னே வாலா அபி தக் ஜன்ம நஹி ஹே. அவர் சொல்றாரு என்னன்னா, நான் நினைச்சிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச வரையும் உன்னோட உன்னோட போரிட்டு உன்னை ஜெயிக்கக்கூடியவங்க அப்படின்றது வந்து இப்போ வரைக்கும் பிறக்கல அப்படின்னு. மகர் இஸ் கர்ணுக்கோ தேகுகர் மேரா மன் டர்த்தாகை, ஆனா இந்த கர்ணனை பார்க்கும்போது என்னுடைய மனம் பயப்படுது. द्रोण अर्जुन से आगे कहते हैं कि पहले एकलव्य तुमसे भी अच्छा धनुर्धर बना. துரோணாச்சாரியர் சொல்றாரு, அர்ஜுனர் வந்து உனக்கு இதுக்கு முன்னாடி வந்து உன்னை விட சிறந்தவனாக ஏகலைவன் இருந்தான். ஸோ அவர்கிட்ட வந்து என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, தன்னுடைய அர்ஜுனன் தான் வந்து பெரிய ஒரு ஆளாக இருக்கணும் தன்னுடைய சிஷ்யன் அப்படிங்கறக்காக ஏகலைவனுடைய அந்த கட்டை விரலை வந்து வாங்கியிருப்பாரு. அதுவும் நம்ம நிறைய விஷயத்துல பார்த்துட்டோம். ஸோ அப்படி அவன் இருந்தார், தனுர் வித்தியில அந்த ஏகலைவன் இருந்தான். தப்பு மேனே உஸ்கா அங்கூட்டா மாங்கலியா, அதுதான். அப்போ நான் வந்து அவனிடம் வந்து அவனுடைய கட்டை விரலை வாங்கிட்டேன். ஏன்னா கட்டை விரல் இல்லை அப்படின்னா அந்த வில் அம்பு வந்து ஏய முடியாது. அதனால Is தரஹ் வஹ் தும்ஹாரே ராஸ்தே சே ஹட் கயா. ஸோ அந்த மாதிரி உன்னுடைய பாதையில தடையாக இருந்து அவனை வந்து நான் விளக்குனேன், ஒழிச்சேன். கோயி ந கோயி உபாய கர்கே மே is Karna கோ பி ஹட்டா தூங்கா. ஸோ நான் ஏதாவது பண்ணி இந்த கர்ணனையும் உன்னுடைய பாதையிலிருந்து நான் விளக்கணும். மே கர்ணுக்கோ அப்னா சிஷ்ய நஹி பனாவுங்கா. நான் கர்ணனை ஒருபோதும் வந்து சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். யஹ் நிஷ்சித் ஹை, இது ஒரு உறுதியான ஒரு விஷயம். மகர் இசுசே தும்கோ சாவதான் ரெஹனா சாஹியே. ஆனால் நான் இந்த விஷயத்தை வந்து உனக்கு சாவதான் அப்படின்னா எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். आचार्य द्रोण की इन बातों से पता चलता है कि उनको अर्जुन से विशेष प्यार करता है. அதாவது ஆச்சாரிய द्रोण அவர்களினுடைய இன் பாத்தோம் இந்த விஷயத்தை நம்ம கேட்கும்போது, அவர் சொல்கிற இந்த வார்த்தைகளை கேட்கும்போது நமக்கு தெரிய வருது என்ன அப்படின்னா, உன்கோ அர்ஜுன் சே அவர்களுடைய சிஷ்யர்களிலே வந்து அர்ஜுனன் மேலே ஒரு விசேஷமான ஒரு பிரியம், ஒரு சிறப்பாக அவர் மேலே இன்னும் கொஞ்சம் அதிகமான பிரியம் வைத்திருந்தார் அப்படின்றது தெரியுது. வே ஜாதி பேது கோ மகத்துவ தேத்தே, அவர் ஜாதி பேதம் இதெல்லாம் வந்து பார்த்தவர் தான். ஏகலைவ்ய கா அங்கூட்டா தக்ஷிணா மே லேனா உன்கி குரூர் ஜாதி பிரியதா கோ சாபித்து கர்த்தா ஹை. ஏகலைவனுடைய அந்த கட்டை விரலை வந்து குருதட்சணையாக கேட்டிருப்பாரு. ஸோ அதன் மூலியமாக அவருடைய குரூரமான ஜாதி எண்ணம், ஏன்னா அவனுடைய ஜாதி வந்து வேற, ஸோ அதனால அந்த ஜாதியினுடைய அவர் மேலே கொண்டுள்ள அந்த பற்று அப்படின்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், தயவு செய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு புரியுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக், அப்புறம் கமெண்ட் பண்ணுறது பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற அந்த கமெண்ட், அப்புறம் இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுறது, அப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, இதெல்லாம் தான் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவ். நான் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். நம்ம வந்து சேனல் இன்னும் மானிட்டைஸ் பண்ணி ஏர்ன் பண்ணி இந்த யூடியூப்லேருந்து நான் இந்த ஃபைவ் இயர்ஸில் எந்த அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணதில்லை அப்படின்றது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டாக ஒரே ஒருத்தவங்க வந்து அந்த சூப்பர் thanks அப்படின்றது நான் இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி சூப்பர் thanks மூலியமாக அமௌண்ட் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த யூடியூப்லேருந்து ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னா அதுதான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks மூலியமாகவும் நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணலாம். அது போக like, comment, share and subscribe பண்ணியும் நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். ஸோ தயவு செய்து I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். தயவு செய்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. இன்னுமே நம்ம channel five thousand subscriber reach பண்ணுறது கூட திணறிட்டு இருக்கோம். I hope இந்த இயர் எண்டுக்குள்ளே ஃபைவ் தௌசண்ட் ரீச் பண்ணணும்னு நினச்சேன். அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாவது ரீச் பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். I hope நடக்குமா என்னன்றது தெரியல. நடந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஜான்வரி டுவெண்ட்டி வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் முடிஞ்சு சிக்ஸ் இயர்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனாலும் இப்படியே இருக்கும். என்ன சொல்கிறது, நம்மளை கிண்டல் பண்ணுறவங்க, நீ என்ன சும்மா உட்காந்து யூடியூப் போட்டுட்ருக்க, சும்மா எல்லாம் வேஸ்ட்டாக ஏதோ பண்ணிட்டு சும்மா சும்மா எல்லாம் பண்ணு, ஒரு வெத்து அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் இருக்கும்போது என்னாலையும் முடியும், நானும் இந்த யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்றத அவங்கக்கிட்ட நான் சொல்லணும் செய்யணும் அப்படின்னா அதெல்லாம் அவங்களுடைய சப்போர்ட்னால தான் நடக்கும். நானும் கூடிய சீக்கிரம் அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு நம்புகிறேன். இதே தான் நானும் ஒவ்வொரு வருஷம் நம்பிகிட்ருக்கேன். I hope இனி வர்ற வருஷங்கள்லையாவது அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த அஞ்சு வருஷம் என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய செயல்கள் இது எல்லாமே வந்து நான் யூடியூப்க்கு செய்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுனால தான் நான் மற்றவங்களுக்கு காமிக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். அது போக உங்களுடைய கமெண்ட்ஸின் மூலியமாகவும் எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவ் கிடைக்கும். அதையும் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் முடியாது. ஸோ that தயவு செய்து பண்ணுங்கள். ஓகே. महाभारत युद्ध में द्रोण अपने प्रिय शिष्य अर्जुन के विरोध युद्ध करते हैं. மகாபாரத்தில் துரோணர் வந்து தனக்கு பிரியமான அர்ஜுனனுக்கு எதிர்த்து போரிடுற மாதிரியான அந்த சந்தர்ப்பம் இருந்தது. கர்ண உன்கே அதீன் யுத்த கர்த்தாக, கர்ணனுக்கு கீழே அவர் வந்து யுத்தம் செய்ய வேண்டியதாக இருந்தது. சப் சிஷ்ய கோ சமான் ந சமஜ்னே கே லியே உஸ்கோ யஹ் தண்ட் மில்தா ஹை. எல்லா சிஷ்யர்களையும் ஒரே மாதிரியாக சமான் ந சமஜ்னே சமமாக பார்க்காத காரணத்தினால தான் அவருக்கு இந்த தண்டனை கிடைத்தது. rashmirathi மே ஆச்சாரிய द्रोण को कम स्थान ही मिला है मगर इससे ही उनका चरित्र मालूम हो जाता है. ரஷ்மிரதியில் அவருடைய அந்த கேரக்டர்ஸ் அப்படின்றது அவருடைய அந்த கதாபாத்திரம்ன்றது குறைவாக தான் காமிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவருடைய அந்த சரித்திரம் அப்படின்றது நமக்கு முழுவதுமாக தெரிய வருது. தின்கர் ஜி கி யஹி கூபிகை, தின்கர் ஜி இந்த விஷயத்தில் ரொம்ப சிறந்தவராக அவருடைய திறமையை காமிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் தயவு செய்து நல்லா படிங்க. பாய்.